அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகா ஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு சின்ன ஏரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளி மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். நூற்றி ஏழாவது ஆத்திச்சூடி வைகறை துயிலெழு. பொருள்: வைகறை என்பது விடியற்காலை இரண்டு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள சூரிய உதயத்திற்கு முன்னுள்ள நேரமாகும். இந்த நேரத்தில்தான் நமக்கு தேவையான சுத்தமான பிராணவாயு கிடைக்கிறது. நாம் வைகறையில் தூக்கத்திலிருந்து எழுவதால் எழுந்தால் மிக சிறந்த பழக்கம். மயில்கள் நிறைந்த நகரமான மயிலாடுதுறையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழ்ச்செல்வி மற்றும் கனிமொழி என்ற இரண்டு மாணவிகள் மூன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தார்கள். தமிழ்ச்செல்வி என்ற மாணவி தினமும் வைகறையில் துயிலெழுப்பாள். ஐந்து மணிக்கு காலை கடனை முடித்துவிட்டு சிறிது நேரம் உடல் பயிற்சி செய்துவிட்டு அவர் அம்மாவுடன் நடைபயிற்சி சென்று வருவாள். பள்ளி பாட புத்தகத்தை படித்துவிட்டு பள்ளிக்கு தேவையான பொருட்களை சரி பார்த்து வைத்து நே சத்தான உணவுகளை சாப்பிட்டுவிட்டு நேரத்தோடு பள்ளிக்கு செல்வாள். கனிமொழி என்ற மாணவி தினமும் காலை எட்டு மணிக்கு எழுந்திருத்து சரியாக சாப்பிடாமல் பள்ளிக்கு தேவையான பொருட்களை சரிபார்க்காமல் காலாதானமாக பள்ளிக்கு சென்று வருவாள். கனிமொழி தேர்வில் குறைவான மதிப்பெண்ணை பெற்று வருவாள். தமிழ்ச்செல்வி ஆண்டு விழாவில் முதல் மதிப்பெண் பெற்று பெண்ணாக ஆனாள். விளையாட்டிலும் பரிசு பெற்றாள் தமிழ்ச்செல்வி. இதை பார்த்த கனிமொழி தமிழ்ச்செல்வியிடம், நீ விளையாட்டிலும் படிப்பிலும் எப்படி சிறந்து விளங்குகிறாய் என்று கேட்டாள். இதற்கு தமிழ்ச்செல்வி, நான் வைகறையில் துயில் எழுவேன், அதனால் எனக்கு நல்ல சுறுசுறுப்பும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கிறது, அதனால் நான் நல்லா படிக்கிறேன், விளையாடுகிறேன் என்று கூறினாள். என்னை வெற்றி பெறற்கு நான் இக்கடமைகளை சரியாக செய்வதாகவும் கூறினாள். கனிமொழி, நான் நாளையிலிருந்து வைகறையில் துயிலெழுந்து சத்தான உணவுகளை சாப்பிடுவேன், உடற்பயிற்சி செய்வேன். நாளையிலிருந்து நான் படிக்கப் போகிறேன் என்று கூறினாள். அதற்கு தமிழ்ச்செல்வி கனிமொழியிடம், நீ என்னைப் போல விளையாட்டிலும் படிப்பிலும் சிறந்து விளங்குவாய் என்று கூறினாள். தமிழ்ச்செல்வி மற்றும் கனிமொழி இருவரும் மகிழ்ச்சியாக வீட்டுக்கு சென்றார்கள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வைகறையில் துயிலெழுந்தால் உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. நன்றி.